திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1 பதிகம் 35 திருவீழிமிழலை. பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். அரையார் வீரி கோவண ஆடை நரையார் வீடை ஊதினயந்தான் விரையார் பொழில் வீழிமிழலை உரையால் உணர்வார் உயர்வாரே. பூனைதல் புரி புன்சடைதன் மேல் கனைதல் ஒரு கங்கை கரந்தான் வினையில்லவர் வீழிமிழலை நினைவில் அவர் நெஞ்சமும் நெஞ்சேம் அழவல்லவர் ஆடியும் பாடி எழவல்லவர் எந்தை அடிமேல் விழவல்லவர் வீழிமிழலை தொழவல்லவர் நல்லவர் தொண்டேம் உறவம் பூரி புன் சடைதன்மேல் அரவம் மறை ஆர்த்த அழகன் விரவும் போழில் வீழிமிழலை பரவும் அடியார் அடியாரே. கரிது ஆகிய நஞ்சணி கண்டன் வரிது ஆகிய வண்டரை கொன்றை வீரித்தார் பொழில் வீழிமிழலை உரிதா நினைவார் உயர்வாரே. சடையார் பிறையான் சரி பூத படையான் கொடிமேல் அதுவோர் பைங்கண் விடையான் உரை வீழிமிழலை அடைவாரடியார் அவர் தாமே. செரியார் கழலும் சிலம்பு ஆர்க்க நெறியார் குழலாளோடு நின்றான் வெறியார் பொழில் வீழிமிழலை அறிவாரவலம் அறியாரே.
உளையாவலி ஒல்க அரக்கன் வளையா விரல் ஊன்றிய மைந்தன் விளையார் வயல் வீழிமிழலை அளையா வருவார் அடியாரே. மருள் செய்து இருவர் மயலாக அருள் செய்தவன் ஆரழல் ஆகி வெருள் செய்தவன் வீழிமிழலை தெருள் செய்தவர் தீவினை தேய்வே. துளங்கும் நெறியார் அவர் தொன்மை வளம் கொள்ளன்மின் புன்லமன் தேரரை விளங்கும் போழில் வீழிமிழலை உளம் கொள்பவர்தம் வினை ஓய்வே. நளிர்காழியுள் ஞானசம்பந்தன் குளிரார் சடையான் அடி கூற மிளிரார் போழில் வீழிமிழலை கிளர்பாடல் வல்லார்கிளை கேடே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி அழகிய குசாம்பிகை எம்பிரான் வீழியழகர் மலரடிகள் போற்றி போற்றி.